தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஜூன் 20ஆம் தேதி தொடங்கி 21இல் நிறைவடையும் என பேரவைத் தலைவர் அப்பாவு அறிவித்துள்ளார். அலுவல் ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முதல் நாளான ஜூன் 20 மட்டும் காலை 10 மணிக்கு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கும் என்றும், மற்ற நாட்களில் காலை 9:30 மணிக்கே கூட்டம் ஆரம்பித்துவிடும் என்றும் தெரிவித்துள்ளார். கூட்டத்தொடர் காலை மாலை என இருவேளையாக நடைபெறும் என்று கூறிய அவர், காலை 9:30 மணி முதல் பிற்பகல் 1:30 மணி வரை முதல் அமர்வும், அதன் பின்னர் மாலை 5 முதல் இரவு 8 மணி வரை அடுத்த அமர்வும் நடைபெறும் என தெரிவித்துள்ளார். விவாதமின்றி ஒரு மசோதா கூட நிறைவேற்றப்படாது என்றும் பேரவைத் தலைவர் அப்பாவு உறுதியளித்துள்ளார்.
ஏற்கனவே நேற்று அறிவித்தபடி தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடரானது வருகிற 20ஆம் தேதி ஜூன் 20ஆம் தேதி தொடங்கி அடுத்த நாள் 21ஆம் தேதி காலை 10 மணிக்கு சட்டமன்றம் கூடும். அன்றைய தினம் இன்றைய ரூல்ஸ் கமிட்டி விதிகளுடைய குழு கூடி காலை 10 மணிக்கு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரானது காலை 9:30 மணிக்கே தொடங்க வேண்டும் என்று ரூல்ஸ் கமிட்டியில் இன்று முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் அந்த தீர்மானமானது ரூல்ஸ் கமிட்டியில் எடுக்கப்பட்ட முடிவு குறித்த தீர்மானம் 21ஆம் தேதி சட்டமன்றத்தில் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட பின் 22ஆம் தேதி முதல் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை அல்லாத நாட்களில் 29ஆம் தேதி வரை தொடர்ந்து.
சென்னை தலைமைச் செயலகத்தில் விவசாயிகளுக்கான மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். உழவர் நலத்துறை சார்பில் பல்வேறு நலத்திட்டங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். விவசாயிகளுக்கான மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தை தொடங்கி வைத்த அவர், பசுந்தாள் உர விதைகளையும் விவசாய பயன்பாட்டிற்கான டிராக்டர்கள், கொத்து கலப்பைகள் உள்ளிட்டவற்றை விவசாயிகளுக்கு வழங்கினார். மேலும் கிராமப்புற இளைஞர்களுக்கு டிராக்டர் இயக்குவதற்கு பயிற்சி அளித்திடுவதற்கான டிராக்டர்களை கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
அடுத்ததாக புகழேந்தி சன் ஆஃப் கந்தசாமி, திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து.